பொதுத்தமிழ்ல 7ஆம் வகுப்பு இயல் 6ல ஒரு வேண்டுகோள், கீரை பாத்தியும் குதிரையும், பேசும் ஓவியங்கள், இந்த 3 டாபிக்ல இருந்து மொத்தமா 61 வினாக்கள் தான் இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. டெலகிராம்ல இன்னும் நீங்க ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பொதுத்தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல அடுத்த 3 டாபிக் பார்க்கலாம். ஒரு வேண்டுகோள், இதுல மொத்தமா 12 வினாக்கள் தான் இருக்கு. மண்வாசல் என்ற நூலை எழுதியவர் தேனரசன். பெய்து பழகிய மேகம் என்ற நூலை எழுதியவர் தேனரசன். வெள்ளை ரோஜா என்ற நூலை எழுதியவர் தேனரசன். தேனரசன் எழுதிய நூல்கள் எதுனா மண்வாசல், பெய்து பழகிய மேகம், வெள்ளை ரோஜா. யாருடைய கவிதைகளில் சமுதாய சிக்கல் எள்ளல் சுவையோடு வெளிப்படும்? தேனரசன் கவிதைகளில். கலையுலக பெருமாக்களே மண்ணின் வனப்புக்கு என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தேனரசன். தேனரசன் எந்தெந்த இதழ்களில் கவிதைகளை எழுதியுள்ளார்? வானம்பாடி, குயில், தென்றல். இதில் அனைத்துமே சரிதான். தேனரசன் எந்தெந்த இதழ்களில் கவிதைகளை எழுதியுள்ளார்னா வானம்பாடி, குயில், தென்றல். மயிலும் மானும் வனத்திற்கு எதை தருகின்றன? வனப்பு. அன்னை தான் பெற்ற யார் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார்? மழலையின் சிரிப்பில். மிளகாய் வற்றலின் எது தும்பலை வரவழைக்கும்? நெடி. வார்ப்பு கூட்டல் எனில் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. வார்ப்பெனில். வார்ப்பு கூட்டல் எனில் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. வார்ப்பெனில். வனப்பிள்ளை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. வனப்பு கூட்டல் இல்லை. அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. பெருமாக்கள், படைப்பாளர்கள், நெடி, நாற்றம், மழலை, குழந்தை, வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, மேனி, உடல். பெருமாக்கள், படைப்பாளர்கள், நெடி, நாற்றம், மழலை, குழந்தை, வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, மேனி, உடல். ஆப்ஷன் வந்து டி. இதான் ஆன்சர்.
அடுத்தது கீரை பார்த்தியும் குதிரையும். இதுல மொத்தமா 15 வினாக்கள் தான் இருக்கு. காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் வந்து வரதன். திருவானைக்கா உலா என்ற நூலை எழுதியவர் காளமேக புலவர். சரஸ்வதி மாலை என்ற நூலை எழுதியவர் காளமேக புலவர். பரபிரம்ம விளக்கம் என்ற நூலை எழுதியவர் காளமேக புலவர். சித்திர மடல் என்ற நூலை எழுதியவர் காளமேக புலவர். காளமேக புலவர் எழுதிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல். காளமேக புலவரின் இயற்பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா வரதன். கட்டி கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்ட போய் என்ற பாடலை இயற்றியவர் காளமேக புலவர். இரட்டுற மொழிதலின் வேறு பெயர் சிலேடை. இரட்டுற மொழிதலின் வேறு பெயர் வந்து சிலேடை. ஒரு பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படுவது இரட்டுற மொழிதல், சிலேடை. இல்ல ரெண்டுமே சரிதான், ஏவும் பியும் சரி. ஏற பரியாகுமே என்னும் தொடரில் பரி என்பதன் பொருள் குதிரை. ஏற பரியாகுமே என்னும் தொடரில் பரி என்பதன் பொருள் வந்து குதிரை. மறித்தல் என்ற சொல்லின் பொருள் தடுத்தல். மறித்தல் என்ற சொல்லின் பொருள் வந்து தடுத்தல். வரதன் மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடுவதால் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? காளமேக புலவர் என்று. வரதன் மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடுவதால் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா காளமேக புலவர் என்று. பொருந்தாத ஓசை உடைய சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்ல பொருந்தாது எதுனா திரும்புகையில். கட்டி கூட்டல் அடித்தல் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. கட்டி அடித்தல். வன்கீரை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. வன்மை கூட்டல் கீரை. வன்கீரை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. வன்மை கூட்டல் கீரை. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. வன்கீரை வளமான கீரை, முட்டை போய் முழுதாக சென்று, பரி குதிரை, கால் வாய்க்கால். வன்கீரைனா வளமான கீரை, முட்டை போய் முழுதாக சென்று, பரி குதிரை, கால் வாய்க்கால். ஆப்ஷன் வந்து பி the answer.
அடுத்தது பேசும் ஓவியங்கள். இதுல மொத்தமா 34 வினாக்கள் தான் இருக்கு. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நெடுநல்வாடை. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நெடுநல்வாடை. புனையா ஓவியம் புறம்போந்தன என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. புனையா ஓவியம் புறம்போந்தன என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா மணிமேகலை. ஆயக்கலைகள் எத்தனை வகைப்படும்? 64. ஓவியம் வரைய பயன்படும் துணியை என்ன பெயரில் அழைத்தனர்? எழினி, கிளி, படாம். இதில் அனைத்துமே சரிதான். ஓவியம் வரைய பயன்படும் துணியை என்ன பெயரில் அழைத்தனர்னா எழினி, கிளி, படாம். இதில் அனைத்துமே சரிதான். துணி ஓவியங்கள் தற்போது என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? கலம்காரி ஓவியம் என்று. துணி ஓவியங்கள் தற்போது என்ன பெயரில் அழைக்கப்படுகிறதுனா கலம்காரி ஓவியம் என்று. தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? கேரளா. தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறதுனா கேரளா. கண்ணாடியில் ஓவியம் வரைபவர்கள் எங்கு மிகுதியாக உள்ளனர்? தஞ்சாவூரில். கருத்துப்பட ஓவியத்தின் மற்றொரு வடிவம் கேலி சித்திரம். கருத்துப்பட ஓவியத்தின் மற்றொரு வடிவம் கேலி சித்திரம். நாட்காட்டி ஓவியங்களை எவ்வாறு அழைப்பர்? பசார் பெயிண்டிங். நாட்காட்டி ஓவியங்களை எவ்வாறு அழைப்பர்னா பசார் பெயிண்டிங். காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் எந்த கலைக்கு உண்டு? ஓவிய கலைக்கு. காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் எந்த கலைக்கு உண்டுனா ஓவிய கலைக்கு. பழங்கால மனிதர்கள் ஓவியங்கள் வரைய தொடங்கிய இடம் குகை. பழங்காலத்தில் ஓவியங்களுக்கு எத்துகள்களை கொண்டு வண்ணம் தீட்டப்பட்டது? மண், கல். கலம்காரி ஓவியங்கள் தற்போது எந்த மாநிலத்தில் வரையப்படுகிறது? ஆந்திரா, தமிழ்நாடு. கலம்காரி ஓவியங்கள் தற்போது எந்த மாநிலத்தில் வரையப்படுகிறதுனா ஆந்திரா, தமிழ்நாடு. தற்காலத்தில் பரவலாக பயன்பாட்டில் இருக்கும் ஓவியம் தாள் ஓவியம். தற்காலத்தில் பரவலாக பயன்பாட்டில் இருக்கும் ஓவியம் எதுனா தாள் ஓவியம். கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள் என பல வகையான வடிவங்களில் காணப்படும் ஓவியம் தாள் ஓவியம். கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள் என பல வகையான வடிவங்களில் காணப்படும் ஓவியம் எதுனா தாள் ஓவியம். அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு பயன்படும் ஓவியம் கருத்துப்பட ஓவியம். அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு பயன்படும் ஓவியம் எதுனா கருத்துப்பட ஓவியம். மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைவதே டேஸ் என்பர். கேலி சித்திரம். மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைவதை எவ்வாறு அழைப்பர்னா கேலி சித்திரம். இந்தியா என்ற இதழில் கருத்துப்பட ஓவியத்தை முதன் முதலில் வெளியிட்டு கருத்துப்படங்களை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். இந்தியா என்ற இதழில் கருத்துப்பட ஓவியத்தை முதன் முதலில் வெளியிட்டு கருத்துப்படங்களை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யார்னா பாரதியார். நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் கேலிச்சித்திரம். நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் என்னன்னா கேலிச்சித்திரம். தஞ்சை பெரிய கோவிலில் யாருடைய வாழ்க்கை நிகழ்வுகள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளது? சுந்தரரின் நிகழ்வுகள். சீவக சிந்தாமணி காப்பியத்தில் யார் யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது? குணமாலை. குணமாலை யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது. முற்காலத்தில் மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் எதில் பொறிப்பது வழக்கம்? செப்பேட்டில். முற்காலத்தில் மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் எதில் பொறிப்பது வழக்கம்னா செப்பேடுகளில். ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடல். ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா பரிபாடல். இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடல்.
ஓவியத்தின் வேறு பெயர்? ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படா, வட்டிகை செய்தி. இதில் அனைத்துமே சரிதான். ஓவியத்தின் வேறு பெயர் வந்து ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படா, வட்டிகை செய்தி. இதில் அனைத்துமே சரிதான். ஓவிய கூடத்தின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. முன்னாடி கேட்டது வந்து ஓவியத்தின் வேறு பெயர் தான் கேட்டாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து ஓவிய கூடத்தின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. எழுத்தொழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திர கூடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. இல்லை அனைத்துமே சரிதான். ஓவிய கூடத்தின் வேறு பெயர் வந்து எழுத்தொழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திர கூடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. இல்லை அனைத்துமே சரிதான். ஓவியம் வரைபவர்களின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கண்ணுள் விளைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரன், வித்தகர். அனைத்துமே சரிதான். ஓவியம் வரைபவர்களின் வேறு பெயர் வந்து கண்ணுள் விளைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். இதில் அனைத்துமே சரிதான். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் ராஜா ரவிவர்மா. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளின் ஒருவராக கருதப்படுபவர் கொண்டையராஜி. குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்படுத்தப்பட்ட பொருட்களில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. மண்துகள். எழுத்துக்கூட்டல் ஆணி என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. எழுத்தாணி. செப்பேடு என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. செப்பு கூட்டல் ஏடு. அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று 1, துணி ஓவியங்கள் தற்போது கலம்காரி ஓவியம் என அழைக்கப்படுகிறது. கூற்று 1 வந்து சரி. கூற்று 1, துணி ஓவியங்கள் தற்போது கலம்காரி ஓவியம் என அழைக்கப்படுகிறது. கூற்று 1 சரி. கூற்று 2, கலம்காரி ஓவியங்கள் தற்போது ஆந்திரா மற்றும் தமிழ்நாட்டில் வரையப்படுகிறது. கூற்று 2 சரி. கலம்காரி ஓவியங்கள் தற்போது ஆந்திரா மற்றும் தமிழ்நாட்டில் வரையப்படுகிறது. கூற்று 1 சரி, கூற்று 2 சரி. ஆப்ஷன் வந்து ஏ இதான் ஆன்சர். கூற்று 1 மற்றும் 2 சரி.